எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பிறந்த நாளை நாம் கொண்டாடுறதுக்கு ஏதாவது ஒரு தகுதி வேணும். பிறப்புங்கிறது எல்லாருக்கும் இருக்குது. நீங்களும் பிறந்திருக்கீங்க, நானும் பிறந்திருக்கோம் இல்லையா? நம்ம பிறந்தது எப்போ கொண்டாட முடியும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வு, நம்ம வாழ்றோம்ல ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தான் இவங்க எப்படிப்பட்டவங்க. இன்னைக்கு எல்லா நேரத்தும் ஒருத்தர் சிலைக்கெல்லாம் மாலை போடுறாங்க, பாத்திருக்கீங்களா? ஏன் மாலை போடுறாங்க? அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. தான் குடும்பம் அப்படிங்கிறத தாண்டி இந்த மக்களுக்காக வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, அடுத்தவங்களுக்காக வாழ்ந்திருக்காங்க. அப்படிங்கிற போதுதான் அவங்கள பற்றிய போற்றுதலை நம்ம தொடங்குறோம். அப்படி இருக்கிற போது இப்ப நாங்க பிரபாகரன் அப்படிங்கிற ஒருத்தரை ஏன் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னா, நான் என்ன மொழி பேசுறேன்? தமிழ் மொழி பேசுறேன்னா உங்களுக்கு புரியுதா? இப்ப நான் வேற ஒரு ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம் பேசினா கொஞ்சம் பேருக்கு புரியும், கொஞ்சம் பேருக்கு புரியாது. தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும், தெரியாதவங்களுக்கு புரியாது. அப்படிதானே? இப்ப என்னோட தாய்மொழி வந்து தமிழ். இப்ப நான் எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா இருக்காங்களா, என்னை பெற்று வளர்க்குறாங்களா, என்ன பண்ணுவாங்க அவங்களுக்கு திருப்பி? அவங்க என்னை பெற்று வளர்த்து என்னை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புறாங்களா, அவங்களுக்கு நான் மறுபடியும் என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்? என்னதையா சொல்லுங்க. பத்திரமா பாத்துக்குவோம். வேற வீட்டு வீட்டுக்குள்ள வச்சு கண்டுபிடிப்போமா? சாப்பாடு கொடுப்போம். பத்திரமா பாத்துக்குவோம், வீட்டுக்குள்ள வச்சு சாப்பாடு கொடுப்போம். அப்புறம் அன்பா இருப்போம். வேற இதெல்லாம் எதுக்கு செய்யறோம்? ஏன் செய்யணும்? இதெல்லாம் செய்யணும்னு யார் சொல்லி கொடுத்தா நமக்கு? அம்மா சொன்னாங்களா? டேய் நீ பின்னாடி எனக்கு சோறு போடணும், அதுக்குதான் உனக்கு சோறு விட்டுற அப்படின்னு சொன்னாங்களா நம்மகிட்ட? அப்படி சொல்லி விட்டாங்களா? உங்களுக்கு ஒரு வீடு கட்டி வச்சிருக்க, படுக்க இடம் கொடுக்குற, நாளைக்கு இந்த வீட்டை படுக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா? கிடையாது. ஆனா இதெல்லாம் நம்மளோட கடமை. நமக்கு பெத்தவங்க எப்படி சாப்பாடு கொடுத்தாங்களோ, நாம நமக்கு ஏன் சாப்பாடு கொடுக்குறாங்க? இந்த சின்ன வயசுல நம்மளால வேலைக்கு போக முடியுமா? நம்மளால சம்பாதிக்க முடியுமா? அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குல்ல, அது வர்ற வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கான உணவை கொடுக்கறது, அவங்கள சரியா பாத்துக்கிறது, நல்லா கவனிச்சுக்கிறது, இருக்க இடம் கொடுக்கறது பெற்றோரோட கடமை. அப்போ ஒரு அளவுக்கு வயசுக்கு மேல போகும்போது நம்ம சம்பாதிக்க படிச்சு வைக்கீங்க. எதுக்கு படிக்கிறீங்க? நல்ல வேலைக்கு போறது. வேலைக்கு போய் என்ன பண்ணுவோம்? கை நிறைய சம்பாதிப்போம். அப்படி சம்பாதிக்கிற காலத்துல நம்மளோட அப்பா அம்மா எல்லாம் வயசாயிருவாங்கல்ல. எப்படி இந்த படிக்கட்டுல உங்களை தூக்கி விடுற காலம் ஒரு காலம் இருந்ததோ, அது மாதிரி நம்ம அப்பா அம்மா தூக்கி விடுற காலம் வரும்ல. அப்ப நம்ம இந்த கை நின்று பிடிச்சி ஒரு கை பிடிச்சிருங்கப்பா நடந்து வாங்க அப்படின்னு சொல்றோம்ல. அந்த மாதிரி நம்ம பெற்றவங்க நமக்கு செஞ்சதை நம்ம திருப்பி தரோம். அப்ப எங்க அப்பா அம்மா என்ன அப்படிதான் பெற்றிருப்பாங்கல்ல. இப்ப நான் வேலைக்கு போறேன், எங்க அம்மாவுக்கு ஏதாவது சாப்பாடு போடுறேன். இப்ப அது அது மாதிரி நான் பேசுற இந்த தாய்மொழி இருக்குல்ல, என்னோட வாயில வாயில வர அந்த தாய்மொழி இருக்குல்ல, இந்த மொழிக்கு நான் என்ன செஞ்சேன்னு ஒண்ணு இருக்குல்ல.
எங்க வீட்டுக்கு நான் செஞ்சுட்டேன், என் சுத்தி இருக்க ஊருக்கு, என் கூட இருக்கவங்களுக்கு, என் மொழி பேசுறவங்களுக்கு அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒருத்தர் யோசிச்சார். அவர்தான் பிரபாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இனத்தின் அடையாளமா நாங்க பார்க்கக்கூடிய எங்களோட தலைவர். நம்ம வீடு மட்டும் இல்ல, நம்ம பிள்ளைங்க மட்டும் இல்ல அப்படிலாம் நினைக்காம ஒட்டுமொத்த குழந்தைகளும் நல்லா இருக்கணும், ஒட்டுமொத்த எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், எல்லாருக்கும் ஒரு நல்ல படிப்பு இருக்கணும், எல்லாரும் சுதந்திரமா வாழணும், யாரோட அடக்குமுறை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு என் குடும்பம், என் அண்ணன் தம்பி, எங்க அம்மா அப்பா அப்படின்லாம் பார்க்காம ஊருக்காக உழைச்ச ஒருத்தர் தான் நாம நினைவு கூர்றதுக்கு தான் இந்த நேரத்துல நாம எல்லாருமே ஒண்ணு கூடியிருக்கோம். இன்னைக்கு அவரோட பிறந்த நாள். பொதுவா அவர் பிறந்த நாளை அவர் கொண்டாடுறதை விரும்பினதே கிடையாது. ஆனாலும் நல்லவங்களை பத்தி நாம தானே பேசி ஆகணும். நல்லவன் நானே வந்து நான் நல்லவன் சொல்லுங்க, நான் நல்லவன் அப்படின்னு சொன்னா என்ன செய்வா? இப்ப நான் உங்கள்கிட்ட வந்து இல்ல சொல்லுங்க சொல்லுங்க நான் நல்லவன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சிரிப்பு வரும்ல. என்னை பார்த்தா எப்படி தோணும்? பைத்தியம் பிடிச்சிருக்குமா இவருக்கு, என்ன நானே நல்லவன் நானே நல்லவன் சொல்றாரு அப்படின்னு தோணுமா இல்லையா? அப்ப நல்லது செய்யறதை பத்தி அடுத்தவங்க தான் பேசணும், அப்படிதானே? அப்ப அவர் விரும்பல பிறந்த நாளை கொண்டாடுவதை அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லைனாலும் கூட நாங்க எங்களுக்கு மூத்தவங்க ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுட்டு போயிருக்காங்க. இதை போல அவரை போல நாங்களும் எங்கள் வீட்டை தாண்டியும் யாராவது ஒருத்தருக்காவது வாழ்வில ஒரு உதவி செய்யணும். என் குறைஞ்சபட்சம் என் மொழிய சரியா நான் பேசணும். நீங்க நான் தமிழ் மொழி நம்ம சரியா பேசுறோமா பேசுறோமா? இப்ப வந்தோடனே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே என்ன சொன்னீங்க எல்லாரும்? நல்லா இருக்கும் சார். நல்லா இருக்குங்கிறது தமிழ், சாருங்கிறது அவர் தமிழ்ல தானே கேட்டார் நல்லா இருக்கீங்களான்னு. அவர் எதுக்கு இங்கிலீஷ்ல பேசுனீங்க? சாருக்கு என்ன வார்த்தை தமிழ்ல? அதுக்கே நம்ம சொல்லவே இல்லை. நீங்க படிக்கிறீங்களா? எங்க படிக்கிறீங்க? ஒருத்தரும் பள்ளிக்கூடத்துல படிக்கலையா? அதான் ஒருத்தருமே பள்ளிக்கூடத்துல படிக்க, ஸ்கூல்ல தான் படிக்கிறீங்களா? பள்ளிக்கூடத்துல தான் படிக்கிறீங்க. நான் தமிழ்ல தானே கேட்டேன். நீங்க பள்ளிக்கூடம் தானே சொல்லியிருக்கணும். காலையில என்ன சாப்பிடுவோம்? சோறு தமிழ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்பு சரியில்லைன்னா யாரை போய் பார்ப்போம்? டாக்டர். பாதி பேர் மருத்துவரை போய் பார்க்கறாங்க, பாதி பேர் வைத்தியரை போய் பார்க்கறாங்க, பாதி பேர் டாக்டரை போய் பார்க்கறாங்க. இதுல மருத்துவரை பார்க்கிறவரு பரவாயில்ல, வைத்தியரை பார்க்கிறவர் பழந்தவங்க ஆயிட்டாங்க. இந்த டாக்டரை பார்க்கிற இங்கிலீஷ்காரங்களை திருத்த வேண்டியிருக்கு இல்லையா? அங்க மருத்துவர் கூட யார் இருப்பா? ஊசி போடுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்களா? அது யாரு? நர்ஸ். அப்படி நர்ஸ்னா யாரு? செவிலியர். நர்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க, செவிலியர் தான் இருப்பாங்க. அவங்க கையில என்ன வச்சிருப்பாங்க? ஊசி தானா? அதுல என்ன ஏத்துவாங்க?
இன்ஜெக்ஷன் ஏத்துவாங்க. என்ன ஏத்துவாங்க? மருந்து ஏத்துவாங்க. அப்போ அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய, நம்ம போடுற உடம்புக்கு குளிக்கும் போது என்ன போடுவோம்? சோப்பு, தமிழ் கிடையாது. இதுக்கு பேர் என்னது? பிரஸ், தமிழ் கிடையாது. நாம பல் துலக்க என்ன பயன்படுத்துவோம்? தமிழ் கிடையாது. தலையில என்ன தேய்ப்போம்? ஷாம்பு, தமிழ் கிடையாது. காலைல என்ன போடுறோம்? செருப்பு. அதுல வேற செப்பல் போடல, அது வரைக்கும் பரவாயில்ல இல்லையா? இப்படி நாம நாம நம்மளோட அடையாளம் இருக்குல்ல. இப்ப எங்க அப்பா பேர் சந்திர, தூக்கத்துல என்ன எழுப்பி எங்க அப்பா பேர் என்ன கருச்சாமி அப்படின்னு சொல்லுவோம்னா, கேட்டா சரி தூக்கத்துல மறந்துட்டேன் சொல்லுவோமா? சொல்ல மாட்டேன். ஏன்? அப்பா பேர் மாத்தி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது போல நம்ம மொழிய மாத்தி பேசக்கூடாது. உங்களுக்கு பால் கொடுப்பாங்களா? இங்க காபி டீ போடுவாங்கல்ல, காபி டீயே தமிழ் கிடையாது, அப்படிதானே? தேநீர் தான் சொல்லணும். அப்ப அதுல பால் இருக்குல்ல, அந்த பால்ல கொஞ்சம் அதிகமா தண்ணி கலந்துட்டா என்ன சொல்லுவீங்க? அந்த கடையில போய் குடிக்க கூடாதா, ஒரே தண்ணியா கொடுக்குறாங்க சொல்றோமா இல்லையா? அப்ப பாலோட தண்ணி கலந்தா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. பருப்பு இருக்கா சமையல்ல? உங்க அம்மா கிட்ட கேளுங்க, இங்க இருக்க ஆயா இருப்பாங்கல்ல, அவங்க உட்காந்து உட்காந்து அரிசி பருப்புல என்னத்தை கல எடுத்து எடுத்து போடுறாங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன எடுத்து போடுறாங்க? கல்லு. ஏன் கல்லு இருந்தா சாப்பிட வேண்டியதானே? என்ன ஏன் பிடிக்காது, சேரக்கூடாது, அப்படிதானே? அப்ப எதுலையுமே சாப்பாடுல கூட கலப்படம் வேண்டாம்னு சொல்ற நாம நாம பேசுற தாய்மொழியில மட்டும் இங்கிலீஷ கலக்கிறோம், தெலுங்க கலக்கிறோம், சமஸ்கிருதத்தை கலக்கிறோம், என்னத்தினாலும் கலக்கிறோம். அப்ப அது தெரியாம இருக்கும்ல. நல்ல தமிழ்ல பேசணும், நல்ல தமிழர் நம்ம இருக்கணும்னா முதல்ல தமிழ்ல பேர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை கூட எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது எங்க தலைவர் தான். இப்ப நான் உங்கள்கிட்ட இவ்வளவு தூரம் கேட்கிறேன், ஓரளவுக்கு தமிழ்ல பேசணும், என் பிள்ளைக்கு தமிழ் பேர் வைக்கணும் அப்படிங்கிற சிந்தனை எங்களுக்கு வந்திருக்குன்னா அது எங்களோட தலைவரை பார்த்து தான் வந்திருக்கு. அதான் நான் முதலே சொன்னேன், நான் எப்படி எங்க பெற்றவங்களுக்கு நல்ல மகனா இருக்கணும்னு நினைக்கணும், இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல குடிமகனா முதல்ல இருக்கணும், இருக்கணுமா இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து அந்த நினைவை கொடுத்த எங்க தலைவரை நாங்க எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவர் வந்து நடிகர் கிடையாது. உங்களுக்கு நடிகர் தெரியுமா? நடிகர் யாரு? ஐயோ, அப்புறம் நம்மால், அப்புறம் சூர்யா. நடிகர் என்ன தெரியுமா? சரி சரி விட்டு வேண்டாம். அப்ப சினிமா உடனே தெரிஞ்சிருச்சுல. இங்க இருக்கிற அரசியல் தெரியுமா? நீ முதலமைச்சர் யாரு? இங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவர் யாரு? இல்ல, அரசியல் தெரிஞ்சிருச்சு, சினிமா தெரிஞ்சிருச்சு. நம்ம இனத்தோட தலைவர் யாரு?
பிரபாகரன். இப்போ ஏதோ சொல்லியோ சொல்லாமலோ கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல. இது மாதிரி எல்லாருக்கும் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால வருஷம் வருஷம் இந்த நவம்பர் இருபத்தி ஆறு தேதி என்ன? நவம்பர் இருபத்தி ஆறு பிரபாகரன் அவர்கள் பிறந்த நாள எங்களால முடிஞ்ச பிள்ளைங்களோட நாங்க கலந்து பண்ணிட்டு இருக்கோம். இது மூணாவது வருஷம் உங்களோட வந்து நிக்கிறோம். தம்பி அண்ணன் பேர் வந்து கண்ணன். அண்ணன் தான் இன்னைக்கான உணவுக்கு பொறுப்பெடுத்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு மன திருப்தி. நம்ம ஒரு உழைப்பு உழைக்கிறோம், ஒரு வேலை பார்க்கிறோம், இருந்தாலும் தலைவர் பிறந்த நாளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம சம்பாதிச்ச சம்பாத்தியத்துல இருந்து, நம்ம வேலை பார்த்து சம்பாதிச்ச பணத்துல இருந்து ஒரு காசை எடுத்து இன்னைக்கு ஏதாவது பண்ண முடியுமா? இப்ப இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் மரக்கன்று கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இடத்துல. இப்ப காலையில இருந்து நான் வர தாமதம் இல்ல, நான் காலையில ஒன்பது மணிக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஐயாயிரம் மரக்கன்று கொடுத்துருக்கோம். ஒரு ஐயாயிரம் லட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொண்டு வர முடியல, அங்கேயே காலியா போச்சு. இல்லையா? அங்கங்க முடிஞ்ச சின்ன சின்னதா பண்ணோம். இந்த இடத்துல அந்த கண்ணன் தான் இந்த நிகழ்வை பண்றாங்க. நாங்க அவங்களோட உறுதுணையா நிக்கிறோம். நீங்களும் இந்த இந்த கருத்தை உள்வாங்கிறது மட்டும் இல்ல, ஒவ்வொரு முறையும் இந்த பேரை நினைச்சு பாத்துக்கணும். அடுத்தடுத்த பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும், சரியா? ஒரு தடவை தலைவர் பிறந்த பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து தெரிவிச்சிடலாமா? அவர் விரும்பலனாலும் கூட நம்மளோட நம்ம ஒரு மனசாட்சிக்கு நம்ம சொல்லிடலாம், சரியா? தலைவர் பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாளுக்கு இந்த நாட்டின் குழந்தைகளான எங்களின் மிகப்பெரிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்து அப்படிதான் சொன்னோம், ஹாப்பி பர்த்டே சொல்றோமோ? தமிழ்ல பாட்டு இருக்கு தெரியுமா? ஹாப்பி பர்த்டேக்கு தமிழ்ல பாட்டு இருக்கு தெரியுமா? இப்ப கேக் வெட்டினாலே என்ன செய்யறாங்க? உடனே கை தட்டி ஹாப்பி பர்த்டே அப்படின்றாங்க. கேக்கே முதல்ல வெட்டக்கூடாது, மறந்துடாதீங்க. ஏன் தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள். நம்ம வீட்டுல அப்பா என்ன பண்றாங்க, கேக் வாங்கி நம்ம பேரை போடுறாங்க, மதிவாணன் அப்படின்னு போட்டு என்ன செய்யறாங்க? கத்தி எடுத்து ஒரே வெட்டு மதிவாணன். கேட்டா பிறந்த நாள். மேல விளக்கு வைக்கிறாங்க, அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பிறந்த நாள் கைதட்டு அப்படின்னு அணைச்சிடுறாங்க. கரண்ட் மின்சாரம் போனா நம்ம என்ன செய்வோம்? கரண்ட் போச்சுன்னா என்ன செய்வோம்? ஐயோ கரண்ட் போச்சு சொல்லுவோமா இல்லையா? அப்ப விளக்கு அணைச்சிட்டு எப்படி வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும்? அது எல்லாமே தப்பு. பாயசம் கொடுக்கலாம், ஒரு இனிப்பு சொல்லலாம். அது மாதிரி தமிழ்ல தான் வாழ்த்தணும். பாட்டு தெரியுமா? பாடி பார்க்கணுமா? ரொம்ப நேரம் பேச வேண்டாம், வயிறு எனக்கும் பசிக்கு. அதனால இந்த பாட்டை முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிடலாம், சரியா? பாடுங்க பார்ப்போம்.
பரவாயில்லையா, நான் கூட இதை நான் தான் சொல்லி கொடுப்பேன்னு நினைச்சேன். இவ்வளவு அழகா எனக்கு சொல்லி கொடுத்துட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா அடுத்த வருஷம் உங்களை எல்லாருக்கும் போட்டி வைக்கணும். இந்த நாள்ல வெறும் சாப்பாடு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் போட்டி வச்சு பரிசு கொடுக்குற மாதிரி அடுத்த வருஷம் ரெடி சரி தயார் பண்ணுவோம். சரியா? சரி, எல்லாரும் உணவுக்கு தயாராகும்.
திராட்சை புரோட்டி கேளுடா.
நீங்க அப்புறம் சாப்பிடுவீங்களா? நன்றி நன்றி நன்றிக்கா. இவ்வளவு தமிழ் பேச சொல்லி கொடுத்தேன். கேட்க நன்றி.
ஆ வந்து
இந்தாங்க.
சரி, ஒன்றும் சொல்ல வேணாம். ஒரு பார்சல், ஒரு பார்சல்
ஒரு பார்சல் ஒரு சாப்பாடு.
தம்பிக்கு ஒரு பார்சல். சரியா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், அமைதியாக நன்றி நன்றி நன்றி. சரியா? சரி. ஆ, என்ன திறக்கலையா? திறந்துருங்க.
திறந்துக்கய்யா.
நம்மளை நடத்த சொன்னாலும் நாங்கள் போய்க்கிறோம். ஒரே போதும்.
தண்ணி தண்ணி எப்படி
கேட்டால் குடிக்காம சாப்பிட்றது நல்லது. பழம் கெட்டு போயிட்டான்.
உனக்கு
பார்த்து ஊற்ற சொல்லியா? கப்பு வலி தண்ணி கீழே விழுந்துடாம பிடிச்சி ஊற்ற சொல்லுங்க கப்பை.
தண்ணி குடிச்சு கப்ப வச்சிருங்க.